தவெக சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா இன்னைக்கு நடந்தது. ஒட்டுமொத்த பாதிரியார்கள், கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள், குறிப்பாக விஜய் நடுநாயகமாக இருந்தார். குறிப்பா ஜோசப் கதை ஒண்ணு பைபிள்ல இருந்து எடுத்து சொன்னார். வந்து அது ஏன் எடுத்து சொன்னார் அப்படின்ட்டு அதையும் பார்ப்போம். ஏற்கனவே அவரை வந்து காய்ச்சி காய்ச்சுன்னு காட்டுவீங்க காய்ச்சுவீங்க வந்து விஜய்ன்னு சொல்லி, ஆனா ஜோசப் விஜய், ஜோசப் விஜய், ஜோசப் விஜய் தாங்க நீங்க அப்படின்னு நீங்க வந்து கிட்டத்தட்ட உலக பாதிரியார்லாம் ஒன்று சேர்ந்து தவெக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தான் ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியா விமர்சனம். அப்புறம் பாவாடை கட்சி ரொம்ப கீழே இறங்கி போய் விமர்சனம். ஆனா தன்னை வந்து எந்த இடத்துலயும் விஜய் வந்து தான் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன்னு இது வரைக்கும் காட்டிக்கிட்டே இல்லைங்க. வந்து சில பேர்லாம் இப்போ சினிமா ரிப்போர்ட்டரா இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க வந்து அவர் வந்து பட விழாவுக்கு வந்தா திருநீர் கொடுத்தா நெத்தில வச்சுப்பாரு, கொஞ்சம் அப்படி அந்த பக்கம் திரும்பி அதை வந்து அழைச்சிடுவார் அப்படின்னு. இது வரைக்கும் நான் உண்மையிலேயே சத்தியமா அப்படி நான் பார்த்ததிலே எத்தனையோ விஜயோடைய பட விழாக்களுக்கு போயிருக்கேன், பூஜைக்கு போயிருக்கேன். அப்படிலாம் கிடையாது. அப்படின்னு அப்படி நினைச்சிருந்தா பூரா கிறிஸ்துவ படங்களாவே நடிச்சிருக்கலாமே. சரி, இந்த சமத்துவ கிறிஸ்துவ விழா, இந்த கிறிஸ்துவ விழாவை தவெக சார்பில் நடத்துவதற்கான காரணம் என்ன? அத்தனை பாதிரியார்களும் அங்கு வந்திருந்தவர்கள் எல்லாம் விஜய் புராணம் பேசிவிட்டால், குறிப்பாக மீட்பார் மீட்பார் விஜய் ஒரு அரசன் கதையை சொன்னாரு, அரசன் அவர் தாங்க அப்படி. இது இந்த விழாவுக்கான காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்ட தவெக கட்சி முதல் முறையாக ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை இவ்வளவு பெரிய அரங்கில் நடத்துறது இதான் முதல் முறை. போன கிறிஸ்துமஸ் கூட பாத்தீங்கன்னா ஒரு வாழ்த்து ட்விட்டர்ல சொல்லிட்டு போயிட்டார் விஜய். இப்ப சொல்றதுக்கான காரணம் விஜய் மீதான விமர்சனம் இருந்துகிட்டே இருக்குது. அதை பத்தி அவர் கவலையப்படல. வந்து ஒரு பக்கம் அவங்க அப்படி சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அவரு சொல்லுவாங்க. குறிப்பா விஜய் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வந்திருந்த அந்த பாதிரியார்கள் அவங்க பேசுனது, கிறிஸ்துவ அமைப்பர்கள் சேர்ந்தவர் பேசுறது, குறிப்பா அந்த குழந்தைங்கள்லாம் வந்து கேக் வெட்டினது, அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டுன்னு வந்தது ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. அந்த குழந்தைங்க வந்ததெல்லாம் நிகழ்ச்சியா இருந்தது. சரி ஏங்க இப்ப அப்படின்னு தவெக தரப்பில் தாவேக்காவிற்கு முப்பது பர்சன்ட் வாக்கு இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. வந்து நாங்க தனியா வந்து ஒரு வாக்கு சேகரிக்கிற இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து தனியா நாங்க மக்களை போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சில பிரைவேட் ஏஜென்ட் கிட்ட நாங்க கொடுத்து எப்படி யாருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு நாங்க அந்த கருத்து கணிப்பை நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒரு பக்கம். ஆனா பொதுவான ஆட்கள் சில கட்சியினர் இல்லைங்க அவங்களுக்கு வந்து ஒரு இருபது பர்சன்ட் தான் சாமி இருக்குது, சில பேர் வந்து ரொம்ப கீழே இறங்கி ஏழு பர்சன்ட் தாங்க இருக்குது. இப்படியா விமர்சனம். நீங்க அந்த போலிங் முன்னாடி போலிங்க்கு அப்புறம் வந்து இந்த கருத்து கணிப்புலாம் நிறைய மாறும். அது நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். அது சரி வரட்டும். சரி, தவெக தரப்புலயே வந்து அவங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னு அவங்க தரப்புல வச்சுக்கிட்டா கூட பொதுவா எல்லாரும் நடுநிலையா சொல்றது இருபது பர்சன்ட் அப்படின்னு. இந்த இருபது பர்சன்ட் ஓட்டு இருந்தாலும் சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லா கட்சிக்கும் உண்டு.
அதுவும் ஒரு பக்கம் இங்க தவெக வந்து பூம் அப்படி வந்திருக்காங்க. அதுவும் இளைஞர்கள் ஓட்டு, பெண்களுடைய ஓட்டை பெருமளவு அவங்க தாங்க எடுக்க போறாங்க, கேப்சர் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. விஜய் போகிற இடம்லாம் மக்கள் செல்வாக்கா வந்துகிட்டே இருக்கிறாங்க, பேசுற இடம்லாம் கூட்டமா இருக்குது. கரூர் சம்பவத்தோடய வந்து அந்த பேச்சை அடைக்கலாம் அப்படின்லாம் சூழ்ச்சி செய்யப்பட்டதாகலாம் விமர்சனம் இருந்தது. ஈரோடு அந்த கூட்டத்தை தெரிக்க விட்டாப்புல இந்த கிறிஸ்துமஸ் விழா, சமத்துவ கிறிஸ்துமஸ், சமத்துவ பொங்கல், அப்புறமா அந்த இப்தார் நோன்பு, இதெல்லாம் ரைட்டு ஓகே. சிறுபான்மையினர் ஓட்டை வந்து வீணா விட்டுறாரோ, தவெக விட்டுறாங்களோ, விஜய் வந்து அதை வந்து கண்டுக்கலையோ, குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை வந்து அவர் கண்டுக்கல, கிறிஸ்தவர்களை பத்தி அவர் பெருமளவுல பேசல. ஏன்னா ஒரு இப்தார் நோன்புக்கு போனாரு, ராயப்பேட்டையில கலந்துக்கிட்டாரு, அதை முடிச்சு அப்படியே ரோட் ஷோ மாதிரி வந்தாரு. அப்புறம் அந்த இஸ்லாமியர்கள்னா வக்பு, அதுல வந்து உச்ச நீதிமன்றத்துல தவெக தரப்புல வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து கிறிஸ்துவர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க? குறிப்பாக திருப்பரங்குன்றம் விவகாரத்திற்கு பிறகு திமுகவிற்கு பாத்தீங்கன்னா இவங்க வந்து சிறுபான்மையர்களுடைய நண்பன் திமுக, சிறுபான்மையர்களுக்கு துணை நிற்கக்கூடியவர்கள். நான் திரும்பவும் சொல்றதுதான் வந்து நம்ம அரசியல் ரிப்போர்ட்டர்கிட்டலாம் கேட்டிருக்கேன், சில அரசியல் வல்லுநர்கிட்டலாம் பேசியிருக்கிறோம். வந்து சிறுபான்மையில் ஓட்டு வந்து திமுக தாங்க எப்பவுமே வந்து உறுதியா வச்சிருக்கோம். வந்து நீங்க என்னதான் என்ன கட்சி வந்தாலும் உறுதியா வச்சிருக்கோம் அப்படின்னு. இப்ப மெல்ல மெல்ல அப்படியே வந்து தவெக பக்கம் அப்படி அப்படி திரும்புது. சிறுபான்மையர்கள் குறிப்பாக கிறிஸ்துவ இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் தவெக பக்கம் ஒரு முறை விஜய்க்கு ஓட்டு போட்டா என்ன அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்படின்னு பொழுது ஏன் கிறிஸ்துவர் சம்பந்தமான விஷயங்களை பேசுறதே இல்லை? அப்படி பேசினா இவர் ஜோசப் விஜய்னு மறுபடியும் விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்களா, அதை வந்து விஜய் அவாய்ட் பண்றாரா அப்படின்ற கேள்வி இருந்த பொழுது, குறிப்பா கடந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முதல்வர் நெல்லையில ஒரு மெகா கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்துக்கிட்டாரு கலந்துக்கிட்டாரு பிரம்மாண்டமான விழாவா இருந்தது. வரிசையா கிறிஸ்துமஸ் விழாக்கள் நடக்கும், ஒவ்வொரு கட்சியும் அதை எப்படி இப்தார் நோன்பு எப்படி திறக்கலாம் அது மாதிரி நடக்காது, அது ஒண்ணும் பண்ண முடியாது. வந்து சிறுபான்மையில் ஓட்டு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து அங்க இருந்த முதல்வர் கலந்துகிட்ட அந்த விழாவில் இருந்த சில பாதிரியார்கள் என்னன்னாரு என்னன்னாங்க, முதல்வர் தான் மீட்பார், அவர் தான் வந்து இன்னைக்கு காப்பாற்ற வந்திருக்கிறாரு, அவர் தான் வந்து அடுத்து ஆட்சி அமைக்க போகிறார், குறிப்பாக சிறுபான்மையினர்களுக்கு அவர் தான் வந்து ஜீசஸ் அப்படின்ற அளவுக்கு பேசினப்போ நீங்க ஏன் சும்மா இருக்கிறீங்க, நீங்க ஏன் இதுவா இருக்கிறீங்க, பேச வேண்டியது தானே, உங்களை என்னதான் விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஜோசப் விஜய்ன்னுவாங்க, அப்புறம் வந்து பீட்டர் விஜய்ன்னுவாங்க, எந்த விஜய் வேணாலும் சொல்லுவாங்க, சொல்றது சொல்லி மாட்டோம் வந்து. இன்னும் பல விழாக்கள்ல வந்து விஜய் வந்து நெத்தியில திருநீர் வச்சுட்டு வராரு. ஒரு இந்த டென்த்து பிளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கான பரிசளிப்பு விழா, அந்த விழாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து செந்தூரம் இடம் நெத்தியில, விஜய் நெத்தியில. ஒருவேளை அவர் மறுத்திருக்கலாம், இல்லைன்னா அனுமதி இல்லாமல் இடவும் முடியாது வந்து.
வேணாம்னு சொல்லியிருக்கலாம், அது ஒரு விமர்சனமா மாத்திருப்பாங்க. எல்லாத்தையும் ஏத்துக்காச்சு. நீங்க வந்து பொதுவான தலைவர், நீங்க பிரிச்சு பார்க்க கூடாதுங்க. வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள் ஒரு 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 உச்ச நட்சத்திரம் அரசியல் கட்சிக்குள்ள வந்தாச்சு. அரசியல் கட்சியாக மாறின பிறகு, ஒரு அரசியல் தலைவராக மாறின பிறகு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து அவ்வளவு பெரிய செல்வாக்கு, அவ்வளவு பெரிய இது இருக்கும்போது அவர் பொதுவானவர் தான். சரி, ஓகே, இந்த சிறுபான்மையர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தவெக, அதுவும் கிறிஸ்துவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தவெக மௌனம் காண்பிக்கும் பொழுது இன்னொரு பக்கம் விமர்சனம் என்ன தெரியுமா வரும்? இது தொடர்ச்சியா இருக்குது. பிஜேபியோட பி டீம் இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பிஜேபியோட பி டீம் அமித்ஷா தான் இவங்கெல்லாம் வந்து ஆட்டி வைக்கிறாரு, அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாரு. விஜய் வந்து எப்போ இந்துவா மாறிட்டாரு, அவர் வந்து ஒரு சங்கி, கப்பட்டமான சங்கி, வெளியே வந்து வேஷம் போடுறாரு, லெட்டர் பேட்ல வந்து அவர் வந்து வேற ஒரு கையெழுத்து போடுவாரு, ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து அரசியலுக்காக பாத்தீங்கன்னா வேற ஒண்ணு இது பண்ணுவாரு. அவருக்கு வந்து அரசியல்ல ஜெயிக்கணும், ஓட்டா மாறணும், அது கூட பிஜேபி கூட என்ன வேணாலும் உறவு வச்சுக்கலாம், அவங்க தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி விமர்சனங்கள் தொடர்ந்து இருக்குது. இந்த விமர்சனங்கள் அதிகமாயிடக்கூடாதுன்னா இன்றைக்கு அந்த கிறிஸ்துவ பெருவிழா, சமத்துவ கிறிஸ்துவ பெருவிழா ரொம்ப பெரிய அளவுல ஒரு உற்சாகமா இருந்தது. வந்து நம்ம மதம் தாண்டி மதத்தை பத்தி பேச வேணாங்க, விட ஒரு உலகம் முழுக்க கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா. இயேசு கிறிஸ்து சொன்ன விஷயம் வந்து ஒற்றுமை, போதனை, நல்லெண்ணம், அதை தாண்டி சமத்துவம், சகோதரத்துவம், எது வந்தாலும் கோவப்படாம இருங்க, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு விஷயம் ஜீசஸ் சொன்ன ஒரு விஷயம் தான். இன்னைக்கு அத்தனை பாதிரிகள்லாம் அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் பேசுனாங்க. வந்து அதை குறிப்பிட்ட நிறைய விஜயை வந்து என்ன சொல் மீட்பார், அதுவும் தாண்டி நிரந்தர முதல்வர் அப்படின்லாம் ஒரு ஒருத்தர் சொல்லி இந்த பேர் தெரியல, ஒரு பேர் வந்து நிரந்தர முதல்வர் அப்படின்னு சொல்லிது. அதை அதை அதெல்லாம் மீறி ஒரு வார்த்தை தொடர்ந்து எல்லாரும் பதிவு பண்ணது என்னன்னா புரட்சி தளபதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரைட்டு, இளைய தளபதி, தளபதி ரைட்டு, புரட்சி தளபதி எங்கிருந்து வந்தாரு அப்படின்னு. ஈரோடு கூட்டத்துல செங்கோட்டையன் வந்து புரட்சி த அப்படி யார் பேர் தலைவர் சொல்லாரா தலைவின்னு சொன்னாரா, தலைவர் தான் சொல்ல வந்தாரு, டக்குன்னு புரட்சி தளபதி அப்படின்ட்டாரு. அந்த அப்படியே அந்த பேர் அப்படி அப்படி வந்து ஒட்டிக்கிச்சு. இவங்க எல்லாரும் ஏன்னா உங்க கூட வந்து ஒரு சிறுபான்மையினருக்கு நீங்க நீங்க வந்து தொடர்ச்சியான ஒரு ஆதரவு கொடுக்க குரல் கொடுக்குறீங்க, இவ்வளவு பெரிய விழாவை நீங்க நடத்துறீங்க. நீங்க நாங்க இந்த இந்த அரங்கத்திற்குள் வரத்துக்கு முன்னாடி, இந்த நட்சத்திர விடுதிக்குள்ள வரத்துக்கு முன்னாடி உங்களை பாக்குறதுக்கு எவ்வளவு பெரிய இளைஞர்களுடைய கூட்டம் இருந்தது, இங்க எவ்வளவு பெரிய இளைஞர்களுடைய கூட்டம் இருக்குது. இந்த இளைஞர்கள் தான் அடுத்த சக்தி, அடுத்த அடுத்த மாற்று சக்தி. அந்த இளைஞர்கள் பெருமளவுல வச்சிருக்கிற ஒரு தலைவர் நீங்க வரணும், நீங்க வந்து முதல்வரா வரணும், நீங்க ரட்சிக்க வரணும். ஜீசஸ் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஆதரவு கொடுப்பார். அந்த விழாவில் அப்படிதான் பேசி ஆகணும். வந்து பேசினா அதுக்கு எதிர்வணியான கருத்துக்கள்லாம் வரதான் செய்யும். அதை பத்திலாம் I don't கேர்னு விஜய் கலந்துட்டு போயிட்டாரு. ஆனா அவ்வளவு பேர் வந்து ஒரு என்ன சொல்ற நூல் பிடிச்ச மாதிரி சில ஒருத்தர் பேசினார் பாத்தீங்கன்னா, அவர் வந்து தவெக கட்சியிலேயே சேர்ந்துடலாம் போல. அவர் வந்து அவருக்கு ஏதாவது பொறுப்பு கூட கொடுத்தாலுமே பேர் தெரியல எனக்கு. இதெல்லாம் மீறி இந்த இந்த விழாவில் விஜய் என்ன பேச போறாருப்பா? ஏன்னா தொடர்ச்சியா இருக்குது இல்லைங்களா? விஜய் வந்து எட்டு நிமிஷம் பேசுவார், அஞ்சு நிமிஷம் பேசுவார், நாலு நிமிஷம் பேசுவார். விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசினார், மதுரை மாநாட்டில் கொஞ்சம் அதிகமாக பேசினார், ஈரோட்டில் வந்து ஒரு முப்பத்தோரு நிமிஷம் பேசினாரு. இதுக்கு ஒரு கிறிஸ்துவ பெருவிழாவில் என்ன இங்க அரசியலா பேச முடியும்? ஆனால் அதில் கூட பார்த்தீங்கன்னா அப்படி ஊசி வச்ச மாதிரியான ஒரு அரசியலை மிக நாசுக்காக விஜய் சுட்டு போனார். பைபிள் படிச்சவங்க நீங்க பாருங்க, படிக்காதவங்க படிச்சு பாருங்கன்னார் விஜய். வந்து எல்லாரும் எல்லா பொதுமறை நூல்களையும் படிக்கலாம், அது ஒன்றும் இது கிடையாது. படிக்கிறதுல என்ன, தமிழ்லேயே மொழி மொழிபெயர்ப்புல இருக்கு, படிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜயோடைய வீடு இருந்தப்போ அவங்க பாட்டி இருப்பாங்க. நாங்கள் இன்டர்வியூ போயிருக்கு சினிமா ரிப்போர்ட்டரா. அவங்க பாட்டி எஸ்எஸ்சியோட அம்மா, அந்த அம்மா ஓரமாக அந்த பாட்டியை உட்கார உட்காந்துக்கிட்டு ஒரு ஜபமாலை கையில வச்சுக்கிட்டு ஒரு பைபிளை வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும். அது அவங்களுடைய விருப்பம். அது அதான் சொல்றாரு, நான் பைபிளை படிச்சிருக்கிறேன், பைபிளுடைய கதையில வந்து குறிப்பா ஜோசப்புடைய கதை மிக முக்கியமான கதை. அந்த ஜோசப் யாருன்னா தன் சகோதரர்களால் சூழ்ச்சி செய்யப்பட்டு பாழுங்கிணற்றில் தள்ளப்பட்டவன். பாழுங்கிணற்றில் தள்ளப்பட்டவன் அவன் மீண்டு வருகிறான். மீண்டும் அவன் அரசனாக வந்து தன்னுடைய சகோதரர்களையும் தன்னுடைய சூழ்ச்சிக்காரர்களையும் தன்னுடைய விரோதிகளையும் தன்னுடைய எதிரிகளையும் மன்னிச்சு விடுறான். சரி, இதன் மூலம் விஜய் என்ன சொல்ல வர்றாரு? யார் இவரை பாழுங்கிணத்தில் தள்ளினாங்களா, இல்ல இது கதையா சொல்றாரா? இப்ப ஜோசப்ன்ற நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஜோசப்புடைய கதையை சொல்றதுக்கான பைபிள்ல எவ்வளவு கதைகள் இருக்குது, ஜோசப்புடைய கதையை சொல்றதுக்கான காரணம் என்ன? இவரை யார் முதுகுல குத்துனாங்க? நிறைய பேர் குத்தி இருக்காங்க. வந்து யார் இவரை பாழுங்கிணத்தில் தள்ளினாங்க? அதை தாண்டி நான் தாங்க அரசன், நான் வருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட்டம் மொத்தமா வந்து, ஏன்னா ஒரு மத நல்ல மத நல்லிணக்கத்திற்காக ஒரு கிறிஸ்துவ பெருவிழாவிற்கு வந்த விஜய் வந்து அங்கு அரசியலை டேரிங்கா பேசாம அவ்வளவு நாசுகா பேசியிருக்காருன்னா அந்த பேச்சில் அந்த அந்த விதத்தில் அவருடைய பேச்சில் முன்னேற்றம். இந்த இந்த பேச்சில் குறிப்பா வந்து விமர்சனம் யாரும் பண்ண முடியாது. அஞ்சு நிமிஷம் பேசினா, நாலு நிமிஷம் பேசுறாரா, எட்டு நிமிஷம் பேசினாரோ எந்த குறிப்பை வச்சுக்கல. ஏன்னா நீங்க திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்காங்க. A four sheet Vijay, A four sheet Vijay, A four ஷீட்டை வந்து பிடிங்கிட்டா என்ன பண்ணுவார், ஏ ஃபோர் ஷீட்டை வந்து பறிச்சுக்கிட்டானா அது காத்துல அடிச்சுட்டு போயிட்டா என்ன பண்ணுவாருன்னு ஒரு கதையை அவ்வளவு ஃப்ளோவா சொல்லி முடிச்சதுதான் வந்து மீட்பார் அப்படின்னு. இவ்வளவு பேர் வந்து எனக்கு எனக்கு வாழ்த்துனாங்க. இவ்வளவு பேரோட அன்பு என்னால் வந்து எனக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளஸிங் அப்படின்னு அவ்வளவு பேருடைய முகத்திலையும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். இதை கூட ஒரு விமர்சனமா பேசுவாங்க வந்து கிறிஸ்துவர் பூரா ஒன்னா சேர்ந்துட்டாங்க, கிறிஸ்டின் கிறிஸ்டின் வந்து சந்தோஷப்படுத்தி பார்ப்பாங்க, அவங்க வரணும்னு பார்ப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாங்க, வந்து பண்ணிட்டு போயிடலாம். இப்போ கூட ஒரு ஊடகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தாவேக்கால ஜாயின் பண்ணாரு, உடனே வந்து சேர்ந்தாச்சுப்பா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரியான விமர்சனங்கள். இதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஏன் சமத்துவ பொங்கல் தவெக கொண்டாடாதா? அந்த பொங்கலுக்கு போய் விஜய் வந்து கரும்பு சக்கரைப்பானை பொங்கல் இதெல்லாம் வைக்க மாட்டாரான்னா வேட்டி கட்டிக்கிட்டு நான் பண்ணியே இருக்கார் வந்து. ஒரு விழாவே நடந்திருக்குது பூந்தமல்லி பக்கத்துல திருமழிசையில ஒரு பொங்கலுக்கு விஜய் மீடியாக்களை கூப்பிட்டு ஒரு சமத்துவ பொங்கல் நடத்தினார் வந்து. படம் பேர் என்னன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த சமயத்துல வந்து அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தினாப்புல வந்து. ஏன்னு சொல்றேன்னா இது என்ன வேணாலும் விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் விஜய் அடுத்த கட்டத்திற்கு போயிட்டார். அவருடைய பேச்சில் ஒரு முதிர்ச்சி தெரிய ஆரம்பிக்குது. பேச்சில் வந்து ஒரு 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 விஷயத்தை கோட் பண்ணி காமிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. இதை தாண்டி எனக்கு எல்லாருடைய எல்லாருடைய பலமும் இருக்குது, எனக்கு எல்லாருடைய ஆதரவும் இருக்குது. குறிப்பாக சிறுபான்மையர்கள் ஓட்டு என் பக்கம் திரும்பிட்டு இருக்கு. அந்த விழா முடியறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த கேக் வெட்டி கொண்டாடுங்க. அந்த சின்ன பசங்களாம் வாண்டுங்கெல்லாம் வந்ததுங்க. அங்க சுத்தி நின்று அந்த சிறப்பு விருந்தினர்கள், பாதிரியார்கள் அவங்களாம் பார்த்து சிரிக்கிறாங்க. வந்து நீங்க குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகர் தாங்க, மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளுமையா இருக்கிறவங்க. உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர் தான் டாப்ல வருவாங்க. எல்லாம் வந்து ஒரு குழந்தை தூக்கிட்டாப்புல மற்ற குழந்தைங்களாம் வந்து தூக்க சொல்லி கேட்கறாங்க. அவங்க சுத்தி நின்னு வேடிக்கை பார்க்கறாங்க. அவங்களுக்கு புதுசு வந்து மேபி வந்து நேர்ல பார்த்துருக்க மாட்டாங்க, இல்ல கேள்விப்பட்டிருப்பாங்க, ஏதாவது ஏதாவது காணொலிகள் பார்த்துருக்கலாம். பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அந்த குழந்தைங்க கேக்கை வெட்டி எல்லாம் கொண்டு போய் கூட்டத்துக்கு இது பண்ணுதுங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு ஆசைப்படுதுங்க. இதுதான் இந்த மேஜிக் தான் எங்க நடக்குதுன்னு. அதுதான் ஒரு பாதிரியார் சொல்றாரு வந்து, கரிஷ்மா இவர்கிட்ட இருக்குது, அந்த கரிஷ்மா இங்க முழுக்க நிறைஞ்சிருக்குது அப்படின்றாப்புல. இது எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. இது மிகப்படுத்தியோ அல்லது வந்து ஐஸ் வச்சு பேச வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு ஒரு இளைஞர் கூட்டம் முடிஞ்சு அந்த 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 குழந்தைங்கள்லாம் வந்து விஜய் கூட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாடத்தை முடிச்ச பிறகு அவங்க ஊடகங்களுக்கு பேட்டி எடுக்கிறாங்க. எங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா நாங்க தாவேக்காக தான் ஓட்டு போடுவோம், விஜய் அங்கிளுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்ற ஒரு இடத்துல அங்க போய் அதை தாங்க வந்து ஒரு குழந்தைங்க மனசுல போய் எம்ஜிஆர் எப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வந்து இந்த வயசானவங்க அவங்க மனசுல போய் எம்ஜிஆர் பச்சைக்குன்னு போய் ஒட்டினதுனால தான் அவருக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்குனாங்க. நீ பார்த்தா இந்த இளைஞர்கள் அந்த ஜென்சி கிட்ஸ் இவங்க மத்தியில போய் உக்காந்ததுதான் விஜய்க்கு மிகப்பெரிய பலம் அது. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நடந்த இந்த கிறிஸ்துமஸ் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கண்டிப்பாக மிக மோசமான விமர்சனங்கள் கூட செய்வார்கள். அது அரசியல் நடக்கும். அதையெல்லாம் இடது கையில் தள்ளிவிட்டு விஜய் அடுத்த கட்டத்திற்கு செல்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.